மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Twenty four into seven பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த அஞ்சு மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த நாலு செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூச்சு பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். சந்திர பேதன பிராணாயாமா, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்கள் வந்து முதல்ல உட்காரும் போது நீங்கள் ஒன்று சுக்காசனால உட்காந்துக்கலாம், இல்லைன்னா அர்த்த பத்மாசனால உட்காரலாம், இல்லைன்னா பத்மாசனால உட்காரலாம். ஆனால் பத்மாசனால உட்கார்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தி. பத்மாசனம் மட்டுமே போட்டாலே பலன்கள் ஜாஸ்தி. அதோடு சேர்ந்து நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போது இன்னுமே நல்லா இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சுக்காசனாலேயோ இல்லை அர்த்த பத்மாசனாலேயோ நீங்கள் உட்காந்துக்கலாம். கால்கள் நல்லா இப்படி கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து முதுகு தண்டு நேராக இருக்கணும். கழுத்து தலை எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கைகள் வந்து முதல்ல வந்து இடது கையில வந்து இந்த சின்முத்ரா வந்து வைக்கிறோம். ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேர்த்து வந்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் கைகளில் வந்து வலது கையில வந்து ஆள்காட்டி விரலையும் இந்த நடு விரலையும் வந்து மடக்க போகிறோம். இதில் வந்து இப்போ கண்களை மூடிக்கலாம். மூடிட்டு இப்போ வலது நாசியை இந்த கட்டு விரலால வச்சு மூட போகிறோம். இடது நாசி வழியா மூச்சு நல்லா உள்ள இழுக்க போகிறோம். உங்களோட நுரையீரல் ஃபுல்லாக அப்படியே வந்து நல்லா அந்த ஏரோட சேர்ந்து காற்றோட சேர்த்து நல்லா ஃபில் ஆயிருக்கணும். இழுத்துட்டு இந்த இடது நாசியை வந்து மூடிட்டு வலது நாசி வழியா மூச்சை விட்டுருங்க. மறுபடியும் அடுத்த ரவுண்ட் போகும்போது இடது நாசி வழி மறுபடியும் வந்து இந்த வலது நாசியை மூடிட்டு இடது நாசி வழியா மட்டும்தான் மூச்சை இழுக்கணும்.
தளர்த்திக்கலாம். இதுல வந்து நம்ம உடம்புல வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் வந்து உள்ளது. அதுல வந்து மொத்தம் வந்து பதினான்கு நாடிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுலயும் வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு மூணு நாடிகள் இருக்கு. அதாவது வந்து இடநாடி, பிங்கள நாடி, சூஷ்ம நாடி. இது ரெண்டும் சேர்ந்து மேல நல்லா உச்சந்தலையில வர்றது வந்து சூஷ்ம நாடி. இடநாடியை வந்து வந்து நம்ம சந்திரன் சொல்லுவோம். ஸோ இத பிங்கள நாடியை வந்து சூரியன் வந்து நம்ம சொல்றோம். சந்திரன் வந்து என்ன தெரியும், என்ன உங்களுக்கே தெரியும், அந்த குளிர்ச்சி ஊட்டத்தை இருக்கும். வலது நாசி அது வந்து சூரிய சூரியது வந்து உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ஜாஸ்தியா இருக்கும், சூடு வந்து அதிகமா இருக்கும். இப்போ நம்ம பண்றது வந்து சந்திர பேதன பிராணாயமா. அதாவது இப்போ உடல் வந்து ரொம்ப சூடாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து குளிர்ச்சி படுத்துறதுக்காக வந்து நம்ம இந்த பிராணாயமா வந்து பண்ண போறோம். அதுதான் இப்போ இதுல ஒண்ணே ஒண்ணு கவனிச்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு மூச்சு பயிற்சியிலும் ஒண்ணு மாதிரி இருக்கும். இதுல முக்கியமானதை கவனிக்க வேண்டியது என்னன்னா, இடது நாசி வழியா மட்டும்தான் மூச்சை இழுக்கணும், வலது நாசி வழியா மூச்சை விட்டுருங்க. மறுபடியும் நீங்க அடுத்த ரவுண்டு போகும்போது நீங்க மறுபடியும் இதை இடது நாசி வழியா தான் மூச்சை வந்து இழுக்கணும். கண்களை வந்து மூடிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலோட நல்லா அப்படியே பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வயிறு மூச்சு இழுக்கும் போது வயிறு ஃபுல்லாக நல்லா வெளியில வந்துடணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மூச்சு இழுக்கும் போது வயிறு வெளியில வரணும், மூச்சு விடும் போது வந்து வயிறு வந்து உள்ள போகணும். நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள வச்சுட்டு அந்த காற்றை அப்படியே வந்து வெளியில விடும் போது உள்ள இருக்கிற அழுக்கு எல்லாமே சேர்ந்துருக்கும். அந்த சேர்ந்திருந்த அழுக்குக்கெல்லாம் முழுமையா வந்து வெளியில கொண்டு வர போறோம். அவ்வளவுதான் வந்து விஷயமே. இப்போ நம்ம அப்படியே செஞ்சிடலாம். ஒரு மூணு இது அந்த மாதிரி செஞ்சிடலாம், மூணு ரவுண்ட் அந்த மாதிரி செஞ்சிடலாம். கைகள் வந்து வலது கையை வந்து நாசிகார முத்ரா. இப்போ வலது நாசியை வந்து இந்த கட்டவரலால வந்து மூடிடுறோம். இடது நாசி வழியா மூச்சு இழுக்க போறோம். அப்படியே இதை மூடிட்டு வலது நாசி வழியா மூச்சை வந்து விட போறோம். மறுபடியும் அடுத்த ரவுண்டு போகும்போது கைகளை மாத்திட்டு வலது நாசியை மூடிட்டு இடது நாசி வழியா இழுக்க போறோம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். இது வந்து பிகினர்ஸா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணிடலாம். இன்னும் இன்னும் அடுத்த அடுத்த ஸ்டேஜ்ல நல்லா பழகிட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க மூச்சை கூட அடக்கிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் இல்லை வந்து ஒரு ஏழு செகண்ட் அந்த மாதிரி மூச்சை நீங்க உள்ள நிறுத்திட்டு, அதாவது மூச்சை வந்து இழுத்துட்டு வயிறு வெளியில அப்படியே வந்திருக்கும், அப்படியே நீங்க உள்ள நிறுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்க வந்து வெளியில விடலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனா இப்பதான் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க தயவு செஞ்சு இதுதான் முதல்ல பழகிக்கணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம அதை அப்படியே படிப்படியா நம்ம பண்ணிக்கலாம்.
இது எதுக்காக பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சம்மர் சீசன் வந்துடுச்சு, வரப்போது. இப்பயே நல்லா வெயில் நல்லா ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நம்ம உடல் சூடு வந்து நம்ம அதிகமாகிடும். அதை வந்து குறைக்கிறதுக்காக தான் வந்து நம்ம இதை பண்றோம். இதை வந்து நிறைய டைம் வந்து நம்ம செய்யணும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மூணு ரவுண்டு தான் செஞ்சு காமிச்சேன். ஆனால் நீங்கள் செய்யும் போது முயற்சி வீட்டில் வந்து முயற்சி பண்ணும் போது நிறைய டைம் நீங்கள் செய்யணும். அட்லீஸ்ட் வரும் ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷமா நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். இத்தனை ரவுண்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அப்படியே மணிக்கணக்கு, அதாவது நிமிஷ கணக்கில் வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டும் இருக்கலாம். பண்ணும் போது உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து நீங்களே வந்து உணர்வீங்க, உங்கள் உடல் சூடு வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கூடவே வந்து இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகளையும் வந்து நல்லா இப்போல்லாம் நம்ம ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு காய்கறிகள் பழங்கள்லாம் வருது. அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம உடல் வந்து நல்ல குளிர்ச்சியும் அடையும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மூச்சு மூச்சு பயிற்சி வந்து செய்யும் போது என்ன பார்த்தீங்கன்னா எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வந்து அழுக்குக்கு வந்து நிறைய சேர்ந்துருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு வந்து மூக்கள் வழியா, காது வழியா, கண்கள் வழியா வந்து உள்ளே போயிருக்கும். அதை எப்படி நம்ம எடுப்போம்? அதுக்காக வந்து நம்ம இந்த மூச்சு பயிற்சி வந்து செய்கிறோம். இப்போ வந்து புகை பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புகை பிடிக்கிற பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கெடுதல் உடலுக்கு. பக்கத்துல நம்ம நிற்கிற மாதிரி இருந்தோம்னா அந்த அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிக்கிறோம், நமக்கு இன்னும் ஜாஸ்தியாக வந்து இதாகும். அவங்கள அவங்கள விட நமக்கு தான் வந்து இதில் வந்து ஆஹ் நம்ம உடல் வந்து கேடாகும். இப்போ புகை புகை பிடிக்கிறதெல்லாம் சரி, இல்லை வந்து மது பழக்கங்கள் இல்லை வேற எந்த மாதிரி இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளட் வெசல்ஸ், அதாவது வந்து ரத்த நாணங்கள் வந்து அப்படியே சுருங்கிடும். சுருங்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக ஒவ்வொரு ஆர்கனுக்கு வந்து போகாது. போகாதனால தான் வந்து சில பிரச்சனைகள்லாம் வருது. இப்போ உடல் பயிற்சியும் செய்கிற மாதிரி இல்லைன்னா அவங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் வந்து நம்மளோட உடலுக்கு வந்து முழுமையான ரத்த ஓட்டம் போகணும், நம்மளோட உள்ள இருக்க அழுக்குகள்லாம் எடுக்கணும்னா இந்த மூச்சு பயிற்சியை வந்து கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இந்த மூச்சு பயிற்சி செய்யறதுக்கு வந்து காலையில வந்து வெறும் வயிற்றோட வந்தால் நம்ம செய்யணும். காலையில எழுந்த உடனே வந்து காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு கிளாஸ்ல ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி குடிச்சிட்டு இந்த வந்து பிராணாயாமா வந்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த சம்மர் சீசன்ல வந்து நம்ம சந்திரபேதனா செய்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த வின்டர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய பேதனா பண்ணலாம். அப்போ குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் போது வந்து நம்மளோட உடலை வந்து நம்ம உஷ்ணப்படுத்துறதுக்காக வந்து சூரிய பேதனா பிராணாயாமா பண்ணலாம். அந்த மாதிரி நமக்கு உடலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி நிறையவே இருக்குது. ஆசனங்களாலும் சரி, மூச்சு பயிற்சிகளாலும் சரி எல்லாமே இருக்குது. அது நம்ம கரெக்டாக நம்ம அறிஞ்சிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த குளிக்கிற முறையிலுமே வந்து அந்த மாதிரி இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுலலாம் போயிட்டு அதுக்கப்புறம் முதல்ல காலை தான் நனைப்பாங்க, அதுக்கப்புறம் உள்ள வந்து உடலை, மேல் உடலை, அப்புறம் தலையை நனைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட தலை வலியா, இந்த உச்சந்தலை வழியா அந்த நமக்கு உடல் சூற்றை வந்து அப்படியே வெளியில ஏறிடும். ஆனால் இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இப்போ எங்கே ஆற்றுக்கும் நம்ம எங்கேயும் போக முடியறதில்ல. வீட்டுக்குள்ளேயே வந்து அந்த பாத்ரூமில் வந்து டைரெக்டாக வந்து ஷவரில் வந்து குளிச்சிடுவோம். குளிக்கும் போது என்ன ஆகும், ஃபஸ்ட்டு தலையில தான் படுது, காலில் படாமல் தலையில தான் பட்டுட்டு அப்படியே இதாகிடும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த உஷ்ணம் வந்து அப்படியே உள்ளேயே அடங்கியிருக்கும். நம்ம அந்த கெட்ட உஷ்ணங்கள் வந்து நம்ம உடல் விட்டு போகாது. அதுக்காக நம்ம எப்படி மாற்றணும்னா இப்போ ஆற்றுக்குள்ள நம்ம ஒன்றும் போக முடியாது. நம்ம எப்படி பண்ணணும்னா குளிக்கும் போது ஃபஸ்ட்டு கால்களை நனைச்சிருங்க, அதுக்கப்புறம் உடல்ல ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறம் தலையில ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து நம்ம மாற்றி செஞ்சுட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை முறைகள் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மூச்சு பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம we have been learning everyday common expressions, everyday English. அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை ஆங்கிலத்திலே எப்படி அமைப்பது, எப்படி பேசுவது, எப்படி உரையாடுவது என்பதை பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இந்த பிரசன்ட் கண்டினியூஸை பயன்படுத்தி how can we speak, on what occasions we will be using this uh, present continuous tense, how are we going to use the present continuous tense? உங்களுக்கு பிடித்தமான ஒரு நாவல் ஆசிரியர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு புதிய நாவலை எழுதி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம்? ஆங்கிலத்தில் அதை எப்படி பேசுறது? அவர், ஹி, அவ்வளவுதான். ஹி எழுதி கொண்டிருக்கிறார். என்ன செஞ்சிட்டு இருக்காரு? எழுதி கொண்டிருக்கிறார். அவர் எழுதி கொண்டிருக்கிறார். என்ன செஞ்சிட்டு இருக்காரு? எழுதி கொண்டிருக்கிறார்.
அவர் எழுதி கொண்டிருக்கிறார். He is writing. இதே சார் தூரமா போட்டீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய நாவலை எழுதி கொண்டிருக்கிறார். என்ன எழுதிட்டு இருக்காரு? புதிய நாவலை எழுதி கொண்டிருக்கிறார். He is writing, அவர் எழுதி கொண்டிருக்கிறார். புதிய நாவலை எழுதி கொண்டிருக்கிறார். ஏன் புதிய நாவலுக்கு என்ன? நியூ, புதிய, new novel, N O V L, novel. நாவல் அப்படிங்கிறது என்ன? ஒரு புதினம். தமிழ் அதுக்கு பேர் புதினம், கதை, சிறுகதை, நாவல் எல்லாம் வருது இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா அதுக்கு novel, new novel. He is writing a new novel. அவர் ஒரு புதிய நாவலை, புதிய அவர் ஒரு புதிய நாவலை எழுதி கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் sir. He is writing a new novel. எழுதி கொண்டிருக்கிறார், எழுதிட்டு இருக்கார். இப்போ காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எழுதிட்டே இருப்பாரா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. கொஞ்சம் எழுதுவார், அப்புறம் அவர் வேலையை பார்ப்பாரு, அப்புறம் எழுதுவார், அதெல்லாம் இருக்கு. அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த சென்டென்ஸ் பேட்டர்ன் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த ப்ரெசன்ட் கண்டினியூவஸ். கொண்டு இருக்கிறார். இந்த கொண்டு இருக்கிறாருங்கிறத சொல்றதுக்கு தான் காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்காரு, சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார், புத்தகம் எழுதி கொண்டு இருக்கிறார். He is writing a book. T V பார்த்து கொண்டு இருக்கிறார், வாட்சிங் டிவி. பைக் ஓட்டி கொண்டிருக்கிறான், ரைடிங் எ பைக். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா present continuous. He is writing a new novel. அவன் வீட்டு பாடம் எழுதி கொண்டிருக்கிறான். அவன் வீட்டு பாடம் எழுதி கொண்டிருக்கிறான். அதை எப்படி நம்ம சொல்ல போறோம்? வீட்டு பாடம், ஹோம்ஒர்க். ஹோம்ஒர்க். அவன் வீட்டு பாடம் எழுதி கொண்டிருக்கிறான். He is writing homework. Simple. இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த வாக்கிய அமைப்பு தான் present continuous. What is happening now? What are you doing now?
What is she doing now? அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? What is she doing now? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? What are you doing now? நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? தம்பி, நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க கேட்குறோம் இல்லையா? யாரை பார்த்தாலும் நம்ம கேட்கக்கூடிய முதல் வார்த்தை என்ன அப்படின்னா, தம்பி என்ன பண்ணிட்டு இருக்க? சார் நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? என்ன சார் பார்த்தாலே தெரியலையா அப்படின்னு கேட்போம். இருந்தாலும் நம்ம பார்த்த உடனே முத முதல்ல ஒருத்தரை கேட்கறது என்ன அப்படின்னா, சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? இது தமிழ்ல இருக்கு. This is a this has to be said in English. This has to be spoken in English. You have to speak in English. How do you speak in English? This particular sentence. நல்லா திங்க் பண்ணி யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம பக்கெட்டை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பக்கெட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருடைய பிரெயினும் மைண்டும் எங்க போகும் அப்படின்னா நேராக பாத்ரூம் தான் போகும். ஏன்னா பாத்ரூம்ல தான் பக்கெட் வச்சிருப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதிக லெவல்ல யூஸ் ஆகிற ஒரு இடம் பாத்ரூம் பா. பட் இருந்தாலும் பெயிண்ட்ஸ்க்காக நிறைய யூஸ் பண்ணுவாங்க, ஏன் நிறைய பேக்கிங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டெய்னர்ஸோடைய முன்னோடி அப்படின்னு பார்த்தோம்னா அது பக்கெட் தான். ஸோ அப்படிப்பட்ட வரிசையில பக்கெட்ஸ் எல்லாம் என்ன இப்போ வந்துச்சு கிடையாது. இதெல்லாம் பல்லாயிரம் வருஷமா வந்து நம்மளுடைய மக்களால் பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்கப்படுது அப்படின்றத சொல்றாங்க. இப்போ வேணா அது பிளாஸ்டிக்ல யூஸ் பண்றோம், இல்லை மெட்டல்ல யூஸ் பண்றோம். பட் அதற்கு முன்னாடிலாம் ஒரு சில பேர் மண்ணில் யூஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை அதையும் தாண்டி வேற ஒரு சில பாறைகளை வச்செல்லாம் பக்கெட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த வரிசையில பார்த்தோம்னா ஓல்டஸ்ட் பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிசிலேயே ஏன்ஷியன்ட் ஈஜிப்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆர்கியாலஜிஸ்ட் இந்த கண்டுபிடிச்சதா முன்னாடியே நம்ம பார்த்திருப்போம். பட் இருந்தாலும் இந்த பக்கெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ அவங்களுடைய தேவைக்கேற்ற அளவில் வெயிட்லையும் அண்ட் அவங்க எப்படி ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த லெவலிலான ஸ்ட்ரக்சர்லையும் பண்ணியிருந்தாங்க. பெருசான மிஷினரிஸ் இல்லாத அந்த டைம்லயே ஹியூமன்ஸோடைய ஹேண்ட்மேடா நிறைய பக்கெட்ஸை உருவாக்கியிருக்காங்க. பக்கெட்ஸுக்குன்னு தனியா ஒரு சைஸா அவங்க யாருமே உருவாக்கவே கிடையாது. பக்கெட்டோடைய ஷேப் எப்படி இருக்கணும் அப்படின்றத தாண்டி உள்ள இருக்கக்கூடிய ஃப்ளூயிடா இருக்கட்டும் இல்லை கண்டென்ட்டா இருக்கட்டும் அது எப்பவுமே தழும்பாம அதை விட்டு வெளியே வராம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செய்யப்பட்டது தான் பக்கெட். முன்னாடியே பார்த்தீங்கன்னா அது நிறைய ஷேப்ஸ்லாம் பார்த்துருப்போம். பாலிகோனல் ஷேப்ல இருந்திருக்கு, கியூபிக்கல் ஷேப்ல இருந்திருக்கு, அண்ட் ஸ்கொயர் ஷேப்ல. இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம எப்பவுமே யூஸ் பண்ற ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப் இருக்கும், அதுலேயே கொஞ்சம் பெருசான ஒரு ஷேப்பு, ஏன் கோன் ஷேப் அப்படின்னு சொல்லி ஷேப்ஸ் டிஃப்ரெண்ட்டாக நிறைய விஷயங்கள்ல இப்போ வரைக்கும் பக்கெட்ஸ்ல கொடுத்து வந்து தான் இருக்காங்க. ஏன்னா மாடர்ன் வேர்ல்டு அப்படி சைஸோடைய கம்பேட்டபிலிட்டியை பார்க்குறாங்க. காரணம் என்னன்னா ஒரு பாத்ரூமுடைய சைஸ் இவ்வளோ தான் இருக்கும், அப்போ அந்த இடத்துல பக்கெட் ரொம்ப ஆக்குபை பண்ணிக்க கூடாது அப்படின்றதுக்காக அந்த பாத்ரூமுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி பக்கெட்ஸோடைய சைஸையும் சின்னது பண்றது பெருசு பண்றது அப்படின்றது இருக்கணும்ன்றதுக்காகவே பக்கெட்ஸை வேரியஸ் சைஸ்லஸ்ல ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் பக்கெட் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் உருவாச்சு. ஸோ அதன் காரணமாக தான் வெவ்வேறு சைஸ்ல பக்கெட்ஸை உருவாக்க ஆரம்பிச்சாங்க வித் வெவ்வேறு மெட்டீரியல்ஸோட. இந்த பக்கெட்ஸை வச்சு நிறைய ஸ்போர்ட்ஸுமே இருக்குங்க. ஒரு இடத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இன்னொரு இடத்துல ஊத்துறது அந்த மாதிரியான கேம்ஸ் நான் சொல்ல வரல. பேஸ்கெட் பால் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? அதாவது பந்தை தர தரன்னு தரையில அடிச்சுட்டு போய் அப்படியே தூக்கி கூடையில போடுவாங்க இல்லையா? அது என்ன பால்? Basket ball. Basket அப்படின்னா என்ன? பக்கெட்டு. ஸோ அப்படி பயன்படுத்துறதுக்கும் பக்கெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பெயிண்ட் பால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேம்லையுமே பார்த்தீங்கன்னா பக்கெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வரிசையில் பக்கெட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அண்ட் நம்மளுடைய ஹியூமனுடைய ரெகுலர் யூசேஜ் அப்படின்றதையும் தாண்டி பக்கெட்ஸ் எல்லாமே எங்கெங்கெல்லாம் வேல்யூபிளாக தெரியணுமோ அங்கெல்லாம் வேல்யூபிளாக தான் இருக்குது. பக்கெட்ஸ் எல்லாமே கல்ச்சரை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பக்கெட் ஆர்ட்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு பக்கெட்லேயே ஒரு ஸ்டோரி போர்டை உருவாக்குற மாதிரியான விஷயங்கள் அண்ட் பெயிண்டிங்லேயே அந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய பெயிண்டிங்கை வச்சு அப்போ இருக்கக்கூடிய வாழ்வு முறையெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். அண்ட் இப்போவுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே ஃபீட் பண்ணும் அப்படின்ற மாதிரி there is a hole in my bucket அப்படின்ற மாதிரி ஒரு ரைம்ஸை சொல்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பக்கெட் அப்படின்ற வார்த்தை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடியதா. இன்னும் மாடர்ன் ட்ரெண்டாக பார்த்தோம்னா பக்கெட் லிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். என்னன்னா எங்கேயாச்சும் போறோம்னா பக்கெட் லிஸ்ட் போட்டுக்கோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீ என்னென்னலாம் பண்ண போற அப்படின்றத ஒரு பக்கெட் லிஸ்டா போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளா பயன்படுத்துறதுலையும் பக்கெட்ன்றது ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. பெரும்பாலும் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடியதுதான் இந்த பக்கெட். ஸோ பெயிண்டிங்ல பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பக்கெட் இல்லாமல் பெயிண்டிங் அப்படின்ற ஒரு சப்ளை எப்படி நடந்திருக்கும் அப்படின்னே தெரியல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பெரிய பெரிய பெயிண்டிங் கம்பெனிஸ் எல்லாமே பக்கெட்டை தான் பெயிண்டை கொடுப்பாங்க. அது மேபி சின்னதாக இருக்கலாம் இல்லை பெருசாக இருக்கலாம். அதை தாண்டி பிரியாணின்னு எடுத்துட்டோம்னா பிரியாணிலேயே பக்கெட் பிரியாணி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய இண்டஸ்ட்ரீஸுமே இதை நம்பி தான் இருக்குது. மைனிங்கில் பார்த்தீங்கன்னா மைனிங்க்கும் இதை யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. பக்கெட்டில் தான் மண்ணெல்லாம் வாரி வாரி கொண்டு போய் வெளியே கொட்டினா நமக்கு தங்கம் வைரம்லாம் கிடைக்குது. அந்த வரிசையில் எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயுமே பக்கெட் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக முக்கியம். அப்படி இல்லையா ஆஃபீஸ்லேயே பக்கெட் யூஸ் பண்ணுவாங்களே, அப்போ பக்கெட் யூசேஜ் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ அதனால டெய்லி லைஃப்ல பக்கெட் அப்படின்றது டெஃபினட்டாக முக்கியம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் பக்கெட்டை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. லைஃப்ல தினந்தோறும் நம்ம ஒவ்வொரு லைஃப் லெசன்ஸை வந்து படிச்சுட்டே வரோங்க. அந்த விதத்துல நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ வந்து விடுபட்டிருக்கு. அந்த விஷயங்களை ஒன்னொன்னா இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி இரண்டாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி இரண்டுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த இயக்குனராகவும் நடிகராகவும் விளங்கிய நம்முடைய கே விஸ்வநாத் அவர்களுடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி இரண்டாம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. இவருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு இயக்குனராக, அதாவது தெலுங்கு திரைப்படங்களில் எண்ணற்ற படங்களை இயக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று படங்களில் இவர் இயக்குனராக பணியாற்றியிருக்கிறார். இவருடைய படங்களில் குறிப்பாக சங்கராபரணம், சலங்கை ஒளி, சிப்பிக்குள் முத்து போன்ற மூன்று திரைப்படங்களும் இந்திய திரைப்படங்களில் உள்ள நூறு திரைப்படங்களில் முக்கிய திரைப்படங்களாக இந்த மூன்று திரைப்படங்களும் அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. கிட்டத்தட்ட இவருடைய தெலுங்கு திரைப்படத்திற்காக இவர் முதன் முதலாக ஆத்ம கௌரவம் என்ற படத்தை தான் இவர் இயக்குகிறார். அந்த படத்தின் முதல் படத்திற்கே இவர் நந்தி விருதை பெற்றிருக்கிறார். இவர் தன்னுடைய கலை சேவைக்காகவே தன் வாழ்நாள் சாதனையாளராக தாதா சாஹேப் பால்கே விருது பெற்றிருக்கிறார். இந்தியாவுடைய உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது, ஐந்து முறை ஆந்திர மாநிலங்களினுடைய நந்தி விருதையும் பத்து முறை தென்னிந்திய பிலிம்ஃபேர் விருதுகளையும் பெற்றவர்தான் நம்முடைய இயக்குனர் கே விஸ்வநாத் அவர்கள். இவருடைய மிகச்சிறந்த யதார்த்தமான ஒரு நடிப்பை தன்னுடைய நடிப்பில் காட்டியவர். இவர் இயக்குனர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இவர் அதுவும் குறிப்பாக வந்து தமிழில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருதி புனல், முகவரி, யாரடி நீ மோகினியில் அந்த தாத்தா கேரக்டரில் மிகச்சிறப்பான ஒரு நடிப்பு இருக்கும் அவருக்கு. அதே மாதிரி வந்து லிங்கா, ராஜபாட்டை, சிங்கம் டூ போன்ற பல வெற்றி படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. இப்படி தன்னுடைய மிகச்சிறந்த நடிப்பாலும் ஒரு மிகச்சிறந்த இயக்குனராகவும் விளங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தான் இவர் என்ன பண்றார் அப்படின்னா திரைத்துறைக்கு வரார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம கௌரவங்கிற படத்தை இயக்குறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இவர் ஒரு ஒளிப்பதிவாளராக தான் முதல்ல வரார். ஒளிப்பதிவாளராக தன்னுடைய கலைப்பயணத்தை தொடங்கியவர் ஐம்பத்தி மூன்று படங்களை இயக்கியும் பல வெற்றி படங்களிலும் நடித்திருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற நம்முடைய திரைப்பட நடிகராகவும் இயக்குனராகவும் விளங்கிய கே விஸ்வநாத் அவர்களுடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி இரண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.